Hi நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டு பட்டாவில் இருந்து தனி பட்டா வந்து எப்படி பெறுவது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தமிழ்நாடு வருவாய்த்துறை மூலம் வழங்கப்படும் பட்டாவில் நிலத்தின் வகை, நில உரிமையாளரின் பெயர் மற்றும் சர்வே எண் உள்ளிட்ட முக்கியமான தகவல்கள் இருக்கும். பொதுவாக ஒரு குறிப்பிட்ட நிலத்திற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட உரிமையாளர்கள் இருக்கும்போது அந்த நிலத்திற்கு கூட்டுப்பட்டா வழங்கப்படுவது வழக்கம். கூட்டுப்பட்டா உள்ள நிலத்தை விற்கவோ அல்லது குத்தகைக்கு விடவோ உரிமையாளர்கள் அனைவருக்கும் ஒப்புதல் அளிக்கணும். உரிமையாளர்கள் அனைவரும் ஒப்புதல் அளிக்கணும். இந்த நிலையில் கூட்டுப்பட்டாவில் இருந்து தனிப்பட்டா எடுக்கணும்னா அதற்கு முறையாக விண்ணப்பிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இதற்கு முதல்ல நிலத்தில் உட்பிரிவு செய்யணும். ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் என இரு வழிகளிலும் பட்டா பெற விண்ணப்பிக்கலாம். தமிழ் நிலம் dot T N dot government dot in என்ற இணையதள முகவரிக்கு சென்று பட்டா மாறுதல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யணும். கூட்டுப்பட்டாவில் இருந்து தனிப்பட்டா பெற விரும்பினால் பின்வரும் ஆவணங்களை இணையத்தில் பதிவேற்றம் செய்யணும். கூட்டுப்பட்டா நில வரைபடம், விற்பனை சான்றிதழ், சொத்து வரி ரசீது, ஆதார் அட்டை. குறிப்பாக கூட்டுப்பட்டாவிலிருந்து தனிப்பட்டா பெற விண்ணப்பிக்கும் போது நிலத்தின் மற்ற உரிமையாளர்களின் ஒப்புதல் கடிதம் அவசியம் இணைக்கப்பட வேணும். தனிப்பட்டா பெற விண்ணப்பித்த சில நாட்களில் சம்பந்தப்பட்ட விஏஓ மற்றும் வருவாய் ஆய்வாளர் நிலத்தை நேரில் ஆய்வு செய்வாங்க. பிறகு எவ்வித சட்ட சிக்கலும் இல்லையெனில் முப்பது முதல் அறுபது நாட்களுக்குள் தனிப்பட்டா கிடைத்துவிடும். தனிப்பட்டா விண்ணப்ப நிலையை ஆன்லைனில் தொடர்ந்து கண்காணிக்க முடியும் என்பதால் அது குறித்த தகவல்கள் நம்மால் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள முடியும். இதே போல் ஆஃப்லைன்லேயும் நம்ம பண்ணலாம். கூட்டுப்பட்டாவிலிருந்து தனிப்பட்டா பெறுவதற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் பட்டா பிரிவு விண்ணப்பத்தை நிரப்பி உட்பிரிவு கட்டணத்துடன் மனு அளிக்கணும். இந்த மனுவுடன் கூட்டுப்பட்டா, நில வரைபடம், ஆதார் அட்டை மற்றும் சொத்து வரி ரசீது இணைத்து உள்ளிட்ட ஆவணங்களை இணைக்கணும். அதன் பிறகு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நிலத்தை அளவீடு செய்து தனி சர்வே எண்ணை வழங்குறாங்க. தனிப்பட்டா பெறுவதற்கு நிலத்தின் மற்ற உரிமையாளர்கள் ஒப்புதல் அளிக்காவிட்டால் நீதிமன்றத்துக்கு தான் செல்லணும். பட்டா பிரிவினை செய்யும் போது எல்லை மற்றும் அளவீட்டு சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஆகையால் தனிப்பட்டா பெற விண்ணப்பிக்கும் முன்பு நில உரிமை சிக்கல்களை தீர்த்து விடுவது நல்லது.